ஆ, என்ன பண்ணுறீங்க?
என்ன இப்படி ஆச்சரியமாக பார்க்குறீங்க? இது வந்து
ஏன்னா அது எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஆ
இல்லை சார், இது வந்து ஊட்டியோ கொடைக்கானலோ மேட்டுப்பாளையமோ எல்லாம் இல்லை. இது நம்ம மதுரையில் வந்து ஒரு கவர்மெண்ட்டு நம்ம ராஜாஜி மருத்துவமனையோட டிபி நோய் நோய் பிரிவில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் இந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
நீங்கள் நே வந்து இதை வந்து ஆச்சரியமாக பார்க்குறதுன்றதுல இதில் இதனுடைய பராமரிப்புகளும் இதனுடைய வேலைப்பாடுகளும் இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு காடு மாதிரி கிடந்த ஒரு இடத்த வந்து இந்த மாதிரி ஒரு அறுபதா அறுபதாயிரம் சதுரடி உடைய புல்வெளிகள் இருக்குது.
ம் ம்
இதுபோக மூவாயிரம் மரங்களை வச்சு நாங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இதை வந்து நான் இந்த கார்டனில் வந்து செடி வந்து கட் பண்ணி நீட்டாக டிசைனர் டிசைனர் நான் நான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ரொம்ப அழகாக இருக்குண்ணே, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கீங்க நீங்கள். ம்
இதெல்லாம் எல்லாம் நிர்வாகம் நமக்கு கொடுக்குற கூடிய ஒரு ஊக்கத்தினால தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து அரசு மருத்துவமனைன்னு யாருமே நினைக்காத அளவுக்கு இது ஒரு பெரிய தனியார் மருத்துவமனையை இந்த ரேஞ்சில் வந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை வந்து யாருன்னாலும் நீங்கள் நேரடியாகவே வந்து பார்த்தாலே உங்களுக்கே இது புரியும். அந்த அளவுக்கு இவ்வளவு மக்கள் வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலை செய்கிறவங்க, பணியாளர்கள் அனைவருமே உண்மையான ஒரு நோக்கத்தோடு உழைக்கிறதுனால இந்த மருத்துவமனை இவ்வளவு நீட்டாக இருக்குது சார். இது கவர்மெண்ட் அரசு மருத்துவமனை தான் மொத்தத்துக்கே. நான் சொல்லக்கூடிய நீங்கள் இது எங்கேயோ இருக்குன்னு நினச்சிக்கிற வேணாம், இது தமிழ்நாடு அரசினுடைய மருத்துவமனை. இந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எங்கள் மருத்துவமனை தான் இந்த மாதிரி பசுமைக்கும் சுத்தத்துக்கும் பெஸ்ட்டு அப்படின்றத நாங்கள் உறக்க சொல்லுவோம்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. அண்ணே, உங்கள் பேர் என்னண்ணே?
என் பெயர் சிவபாண்டி.
ஆ
நான் செக்யூரிட்டி பணியாளர், இந்த கார்டன் மெயின்டெனன்ஸ் பணியாளர்.
ஓகேண்ணே, ரொம்ப சந்தோஷம்.